வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். உதகை சட்டமன்ற தொகுதி எம்ஜிஆர் அவர்களின் பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் மாவட்ட செயலாளர் கப்பச்சி வினோத் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆர் அவர்களின் 108வது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் இன்று உதகை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட குந்தா கிழக்கு ஒன்றிய கீழ்குந்தா பேரூராட்சி மஞ்சூர் பஜார் MGR திடலில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு நீலகிரி மாவட்ட செயலாளர் கப்பச்சி வினோத் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சிக்கு கீழ்குந்தா பேரூராட்சி கழக செயலாளர் எம். சிவராஜ் தலைமை வகித்தார். குந்தா கிழக்கு ஒன்றிய செயலாளர் வசந்தராஜன் வரவேற்புரையாற்றினார். நீலகிரி மாவட்ட அம்மா பேரவை மாவட்ட செயலாளர் சாந்திராமு, மாவட்ட இணைச் செயலாளர் கோபாலகிருஷ்ணன், MGR மன்ற மாநில துணைச் செயலாளர் தேலாடு லட்சுமணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். வர்த்தகணி செயலாளர் சிவக்குமார், உதகை நகர கழக செயலாளர் சண்முகம், உதகை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஒன்றிய கழக செயலாளர் டி. பெல்லி, ப. குமார், சக்சஸ் சந்திரன், பிக்கட்டி பேரூராட்சி கழக செயலாளர் தர்மராஜ், கேத்தி பேரூராட்சி கழக செயலாளர் ஜெய் உடன் நமது கழகத்தை சேர்ந்த அனைத்து முக்கிய நிர்வாகிகளும், சார்பணி நிர்வாகிகளும், மகளிரணி நிர்வாகிகளும், தொண்டர்களும், பொதுமக்களும் கலந்து கொண்டனர். இந்த நிலையில் சுமார் 500க்கும் மேற்பட்டோருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தியாசிரியர் தமிழ் வெங்கடேசன். வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். உதகை JSS மருந்தாக்கியல் கல்லூரி.